மேபி அவங்கள அடிக்கிறதுக்கு தவறுதலா உங்க கமெண்ட்ஸ்ல அடிச்சிருக்கலாம் மேபி நினைக்கிறேன். ஹாய் சீனா, எனக்கு தெரியல. நம்ம அப்படியே எடுத்துக்கணும். ஓ, அதுக்கு தானா? அப்பனா சரிதான். அரசியலா இதெல்லாம் சாதாரணம் இப்போ. கரெக்டு தானுங்க. வணக்கம்ங்க மார்க். ஹாய். ஆமாங்க, நர்சரி கார்டன். எஸ். என்னம்மா நீங்க இப்படி கேக்குறீங்களேம்மா? உங்க கண்டிப்பா ராஜ். பிரபு சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? ரொம்ப கம்மியா கேக்குதா? ஃபுல்லா தானே இருக்கு வால்யூம். ராவணன் என்ன ராம ராவணன் பண்றது பிரதர்? இவங்கெல்லாம் இப்படிதான் தெரியும், என்ன பண்றது? பட்டன் இல்லாம வாழ்வு. தூக்கம் தொலையுது. அடடா, கவிதையா? கவிதை கவிதை ரெமோ. ஹாய் ஜி கே கார்த்தி, வாங்க தம்பி, சாப்பிட்டீங்களா? Hi M S, hello. Hi Bheem, hi Vijay. அவங்களுக்காக எதுக்கு இதுன்னு சொன்னா என்ன சொல்றது? உங்க வீட்டுல ஒரு அ விஷப்பூச்சி பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நீங்க என்ன வீட்டையே காலி பண்ணிட்டு ஓடி போயிடுவீங்களா? உங்க வீட்ல தானே இருப்பீங்க. ஸோ யூடியூப் அந்த மாதிரி தான். நம்மளுடைய பிளாட்ஃபார்ம், நமக்கு பிடிச்சத பண்றோம். அதை பிடிச்சவங்க நல்ல விதமா கமெண்ட் பண்ணுவாங்க. பிடிக்காதவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அவங்களாம் விஷ ஜந்துன்னு நினைச்சுக்குமே, விஷ பூச்சின்னு நினைச்சுக்குவோம். அவங்க வந்தா நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ணுவானே? போய் தொலையிட்டு விடுங்க. ஒரு கட்டத்து மேல கோவம் வரும்போது நம்ம கத்துறோம். ஒரு ஒரு கட்டத்துல விட்டுற வேண்டியதுதான், அவ்வளவுதான். அதுக்காக நீங்க ஏன் இங்க வரீங்க, நீங்க ஏன் அங்க போறீங்க, இதெல்லாம் தேவையில்லாத கேள்வின்னு நினைக்கிறேன். ஹாய் சித்ரா. அக்கி, நான் சொன்னது உங்களுக்கு புரியலையேன்னு நினைக்கிறேன். அப்போ நான் உங்க வரல, நீங்க மலையாளம் ஃபுல்லா தமிழ் புரியாம இருக்கீங்களான்னு புரியல. மார்க் என்ன சாப்பாடு? ஆக்சுவலி இன்னைக்கு நான் வீட்டில் ஒன்றும் குக் பண்ணலை. ஸோ நைட்டு வெறும் டீ தான் முடிஞ்சிருச்சு என்னோட சாப்பாடு.
Thank you M S. Hi Mukesh. Hi அக்கா. மாமா எங்க? விகாஷ் மாமா வந்து கிச்சனில் குட்டீஸ்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க கிச்சனில். அங்கே நாளைக்கு டெல்லி போய் மினிஸ்டர். இதெல்லாம் ஓவர் சக்திவேல், டூ மச் ஆக்கும். புரியல புரியல. சீனா என்ன சாப்பிட்ட? டீ இப்பதான் குடிச்சேன். போதும் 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 பிரபு. சு- சுசி ஒன்றும் இல்லை. ஓவர் யாருக்கு தேவ்? நான் ஃபிஷ் கறி சாப்பிட்டேன். Okay bye. Okay bye. ஆமா ஆனந்த் குமார். ஓ, அப்ப எனக்கு நீங்க பிரதர், ஜி கே கார்த்தி பிரதர், அண்ணன் அண்ணன். சித்து ஹாய் சித்து. ஹம். திவ்யா ஹாய். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அப்படிங்களா? வால்யூம் கேட்கலையா அப்போ? என்ன ப்ராப்ளம் தெரியலையே. வால்யூம் கேட்கலையேன்னு சொல்றாங்களே. இப்ப கூட கேட்கலையா? வால்யூம் கேட்கலையா?
நூற்றி ரூபாய்.